வணக்கம். இப்போ வந்து வயிறே உன்னை ஆராதிக்கிறேன் அப்படின்ட்டு வயிறை வந்து சுத்தமாக வச்சுட்டோம். அதாவது அலிமெண்டரி ட்ராக்ட் கட் அப்படிங்கிறது வந்து வாயிலிருந்து ஆரம்பிச்சு மோஷன் போகிற ஆனல் கனல் கடைசி வரைக்கும் இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து வயிறு வந்து ரொம்ப சென்சிட்டிவான பிளேஸ். அது வந்து சாப்பிட்றது ஃபர்ஸ்ட் போகிறது அங்கே தான். அதனால வயிறை சுத்தமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது நம்ம உணவு முறைகளை மாற்றிக்கிட்டோம்னா, வேக வச்சது சாப்பிட்றது, அப்புறம் மசாலா ஐட்டம், ஒரு ஃப்ரை பண்ணது, அப்புறம் ஆயிலில் பொரிச்சது, இந்த மாதிரி ஐட்டம்லாம் அவாய்ட் பண்ண வேண்டியது. காஃபி டீயை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். எப்பயாவது குடிக்கலாம், அதாவது வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி. ரெகுலராக வந்து சில பேர்லாம் வந்து 2-3 டைம் 4 டைம் காஃபி மாதிரி அடிக்ஷன் மாதிரி ஆகி அந்த மாதிரிலாம் குடிக்கும்போது அது வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். அப்புறம் ரிஃப்ளெக்ஸ், உணவு குழாயில் வந்து குடிச்சோன்னா ஆசிட் செக்ரேஷன் அதிகமாக மேலே வரும். இது முதல்ல அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா வயிறை க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து ஒரு ஒன்ஸ் இன் அ மந்த் அந்த மாதிரி வந்து நம்ம பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எண்ணெய், விளக்கெண்ணெய் மாதிரி ஒரு ஆயில் இருக்கும், எண்ணெய், அப்புறம் ஒரு பொடி, இந்த நிலையாபுரம் பொடின்னு சொல்லுவாங்க, அந்த பொடி, இந்த மாதிரிலாம் இது வந்து இதுவும் நேச்சுரலி வந்து நம்மளோட பிளான்ட்ஸ்லேருந்து வர்றது. இது வந்து ஒரு 5 ml இந்த மாதிரி கரைச்சி குடிக்கணும். அது என்ன ஆகும்னா மோஷன் போக ஆரம்பிக்கும். அது கூட வந்து தலையெல்லாம் போட்டு ரசம் வைப்பாங்க. அந்த ரசம் ப்ளஸ் ஹாட் வாட்டர் கொடுப்பாங்க. அது என்ன ஆகும்னா அது வந்து மறுபடியும் திருப்பி திருப்பி மோஷன் போயிட்டே இருக்கும். அது க்ளீனாக பிளைன் வாட்டராக வர்றப்ப நம்மளுக்கு கூட அதை சாப்பிட்றது தயிர் சாதம் கொடுத்து அதை ஒரு கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. இது வந்து மந்த்லி ஒன்ஸ் எல்லா வீட்லேயுமே குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கொடுப்பாங்க, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே. இப்போ வந்து நம்ம அதெல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல. ஸோ இப்போ வந்து ஃபுட்டெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்றோம். நிறைய பேர் வந்து சின்ன குழந்தை எல்லாமே Fissure, Piles, நிறைய பேர் வந்து Fissure வந்து நிறைய பேருக்கு நான் பார்க்குறப்போ, ஏன்னா ஃபுட்டை ஃபைபர் டயட்டே கிடையாது, எல்லாமே ஃப்ரை ஐட்டம், ட்ரை ஐட்டம்னு சாப்பிட்டு மோஷன் கெட்டிய கல்லாட்டாகி வெளியே வரும்போது ரொம்ப அப்படியே லைட்டாக வந்து Fissure வெடிச்சிடும். ஸோ அது கான்ஸ்டண்ட்டாக கண்ட்ராக்ட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் அவங்க படுற அவஸ்தை வந்து சர்ஜிக்கல் ப்ரொசீஜரில் வந்து ரிமூவ் பண்ணி டைலேட் பண்ணால் தான் வந்து தேல் பி சிம்டம் ரிலீவ் ஆகும். ஸோ அதனால வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் ஃபைபர்ஸ், பழத்துலேயே பார்த்தீங்கன்னா பூம்பழமும் கற்பூரவள்ளி பழம், இந்த மாதிரி பழம் தான் வந்து நம்ம பார்த்தோம் பசையோடு இருக்கும், மற்றெல்லாம் ட்ரையாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பழம் சாப்பிடும்போது constipation இருக்காது ஆல்மோஸ்ட். நிறைய தண்ணி குடிக்கணும். அப்புறம் இந்த மாதிரி ஹேபிட்ஸ் கொஞ்சம் நம்ம டயட்ரி ஹேபிட்ஸ் கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம்னா ஸோ வயிறு வந்து ட்ரபிள் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸை பழைய முறைக்கு மாற்றினோம்னா நம்ம வயிறும் மனதும் மனநலத்துடன் எல்லாம் நலமாக இருப்போம். நன்றி.